ராமேசுவரம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டம் வாபஸ் பெற்ற நிலையில் பத்து நாட்களுக்கு பின் இன்று காலையில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீனவர்கள் நாற்பத்தி இரண்டு பேருடன் எட்டு விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனை கண்டித்தும் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டனர். தங்கச்சி மடத்தில் ஐந்து நாட்கள் காத்திருப்பு போராட்டம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு சார்பில் இலங்கையில் உள்ள படகுகளுக்கு ஆறு லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்டது. சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினருக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டு வந்த அதை ஐநூறு ரூபாய் உயர்த்தப்பட்டன. தமிழக எம்பிக்கள் குழு ஒன்றிய வெளியுறவு அமைச்சரை சந்தித்து மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் அறிவித்த நிலையில் போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டது. இந்த நிலையில் பத்து நாட்களுக்கு பின்னர் இன்று காலையில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர்.